எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான சுக்கிர பெயர்ச்சி மற்றும் சுக்கிரன் உச்சம் பலன்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரைக்கும் சுமார் இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோடு மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இவர் மீனம் ராசியில் தனித்து இல்லாமல் ராகுவுடனும் ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை சூரியனுடனும் நீச்சம் அடைந்த புதனுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பார். இவ்வளவு நாட்களாக கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று சனி பகவானுடனும் செவ்வாய் பகவானுடனும் சூரிய பகவானுடனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தார் சுக்கிரன். இப்போது அயன சயன மோட்ச விரயஸ்தானமான மீனம் ராசிக்கு சென்று உச்சபலத்துடன் பயணிக்கவுள்ளார் என்பதால் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் நீச்சம் அடைந்த புதனுடன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனும் பலம் பெறுகிறார். ஏனெனில் ஒரு பாவகத்தில் நீச்சகிரகமும் உச்சகிரகமும் சேர்க்கை பெற்றிருக்கும் அமைப்பு நீச்சபங்க ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் புதன் நீச்சமாக இருந்து பல்வேறு வகையான தொந்தரவுகளை கொடுத்து வந்தார். இப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் புதனுடன் இணைவதால் புதனும் பலம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் சிறப்பாக செயல்பட போகிறது என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவுடன் சேர்க்கை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறது. சுக்கிரன் ராகு தொடர்பு என்பது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். சுகபோகங்களுக்கு காரகனான சுக்கிரன் உச்சநிலையிலும் பிரம்மாண்ட காரகனான வெளிநாட்டுக்காரனான ராகு பகவான் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டயோகங்களை கொடுக்கும். எதிர்பாராத பிரம்மாண்டமான வருமானங்களை பெருங்கொண்ட பணப்புழக்கங்களை கொடுக்கும். இன்பச் சுற்றுலாக்களை மேற்கொண்டு மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் கொண்டாட்டங்களையும் பெருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் அற்புதமாக அமையும். இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மீனம் ராசியில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கவுள்ளார் என்பதை பற்றி தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் ராசிநாதனாகவும் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். பொதுவாகவே ராசியின் அதிபதி உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுவது மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. அதிலும் ராசிக்கு லாபஸ்தானத்தில் ஏற்கனவே புதன் ராகு மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சுக்கிரன் பயணிக்கும்போது லாபஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் இந்த நான்கு கிரகநிலையிலால் லாபஸ்தானத்தின் காரகத்துவங்களால் ஏற்படக்கூடிய பலன்கள் பன்மடங்கு அதிகரிக்கிறது.
சுக்கிரனுடைய உச்சராசியான குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் இனி எல்லா விஷயங்களும் செயல்களும் சுக்கிரனால் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். ஏனெனில் ஒன்பது கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக சுகாதிபதியாக செயல்படுபவர் சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்வில் சுக்கிரமகாதிசை நடைபெறும்போது செல்வ செழிப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களை உருவாக்கி கொடுப்பவர் கண்டிப்பாக நவக்கிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். குருகூட பொறுமையான வகையில் நிதானமாக படிப்படியாகத்தான் முன்னேற்றங்களை கொடுப்பார். உடனுக்குடன் செல்வ செழிப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக மீனம் ராசிக்குள் உச்சம் பெறுவது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. பொதுவாக ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து வகைகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிகளை நிறைந்து கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் சுக்கிரன் அந்த இடத்தில் நான்கு கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார். ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதப்படுகின்ற சூரியனுடனும் இணைந்து மிகுந்த வலிமையுடன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை அபரிவிதமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் செல்வ செழிப்புகள், சிற்றின்பம், இல்லறசுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலை, காதல் திருமணம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் கண்டிப்பாக நவகிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். ஒரு கிரகத்துடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் இவரிடம் உண்டு. மேலும் குறிப்பாக சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணைந்து சஞ்சரித்தால் கண்டிப்பாக பணவரவுகள் வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவுகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணையும் போது பணவரவுகள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. செவ்வாயுடன் சுக்கிரன் இணையும் போது சுக்கிரமங்கல யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பல்வேறு வகைகளான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். புதனோடு இணையும் போது புதசுக்கிரயோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்து கொடுக்கிறார்.
சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பல அலைச்சல்களை குறைத்து காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறப்போகும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் சரியாக உணர்ந்து கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகைகளை செய்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு இருக்க குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கின்றபோது ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வந்திருப்பது குடும்ப ரீதியாக அபரிவிதமான நல்லபலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டாகி இருக்கிறது. எந்த பணியை செய்தாலும் அவற்றில் மனநிறைவு கிடைக்கப் போகிறது என்பது மட்டுமில்லாமல் செல்வ செழிப்பு, ஆடம்பரம், வசதிவாய்ப்பு என பல்வேறு விதமான விஷயங்களில் தடைப்பட்ட நிகழ்வுகள் அனைத்தும் நடந்தேறும். தடைப்பட்ட சுப நிகழ்வுகள் உள்பட அனைத்தையும் மிகச்சிறப்பாக நடத்துவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக உண்டு. லாபஸ்தானத்தில் மிகவலுவாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் குடும்ப வருமானங்கள் பன்மடங்காக உயரக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தை தனது சப்தம பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது குடும்ப ரீதியாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் வீடு, வீட்டுமனை, வண்டிவாகனங்கள், ஆடை ஆபரணம் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் மற்றும் அழகாகவும் நேர்த்தியாகவும் என்பது மட்டுமில்லாமல் முகப்பொலிவுகள் அழகான புன்னகையுடன் அனைத்து விதமான பணிகளையும் சுறுசுறுப்பாக சரிசெய்வதற்கான நல்ல வாய்ப்புகளையும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மகிழ்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. லாபஸ்தானத்தை பெரும்பான்மையான கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய நிலையில் ஜீவனஸ்தானத்தில் சனியும் செவ்வாயும் அமர்ந்திருப்பதால் உத்தியோகம் ரீதியான பணிகளில் சிரமங்கள் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல சௌகரியமான விஷயங்கள் உத்தியோகம் ரீதியாக கிடைக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த தேவையில்லாத மனக்கசப்பு சங்கடங்கள் விலகுவதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். மனநிம்மதியுடன் புதிய தொழில் ரீதியான முயற்சியில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். தனித்து செயல்பட்டாலும் சரி, கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் சரி, மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் தொழில்துறையில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது திறமை முழுவதையும் வெளிக்கொண்டு வருவதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு மக்கள் மத்தியில் பெயர் புகழ்களை அதிகமாக பெறக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் உண்டு.
அரசியல் சார்ந்த பணிகளை மிகவும் துரிதமாக துல்லியமாக செய்து முடித்து அதற்கான பலன்களை அறுவடை செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. வயல் சார்ந்த பணிகளில் அற்புதமான விளைச்சல்களும் வருமானங்களும் சுமூகமாக இருக்கக்கூடிய தருணமாக கருதப்படுகிறது. பல்வேறு வகையான நற்காரியங்கள் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்புகளையும் முன்னேற்றங்களையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே உறவுகள் பலப்படும். சுபவிரயங்கள் மிகச்சிறப்பாக ஏற்படும். திருமணம் காதல் திருமணம் செய்வதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் தடையில்லாமல் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. ஆடம்பர பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களும் வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை உயர்த்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. எந்த பணியை செய்தாலும் அதில் பிரம்மாண்டமாகவும் லாபங்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. இனிமேல் எந்த பணியை மேற்கொண்டாலும் சுக்கிரனால் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனுக்கு இரண்டு நெய்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.